வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் விளம்பர தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினமானது பதினோராம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வியாழக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே சில அரசியல்வாதிகள் தொடர்ச்சியாக தமது நலனுக்காக போராடி வருகிறார்கள். இதிலே மக்கள் நலன் சார்ந்து செயற்பட வேண்டியவர்கள் மக்கள் நலன் சாராமல் வெறுமெனவே தமது பதவிக்காகவும் தமது அந்த பதவியை பயன்படுத்தி சம்பாதிக்க போகின்ற பணத்துக்குமாகவே இவர்களுடைய வாழ்க்கை அமைய பெற்றிருக்கிறது என பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்ற போது இப்பொழுது அதனை உண்மையாக்குவது போல சில கருத்துக்கள் அமையப்பெறுவதை இன்றைய பத்திரிகைகளிலே நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் மீண்டும் ஒரு அரகலய போராட்டம் ஆரம்பிக்கப்பட இருப்பதாகவும் அது பாராளுமன்ற எரிப்பிலேயே முடிவடையும் எனவும் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமானது மிக பாரதூரமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அது குறித்த செய்திகளை இன்று நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்திலே சம்பள அதிகரிப்பு தொடர்பாகவே இப்பொழுது மக்கள் போராட்டங்களிலே ஈடுபட்டு வருகிறார்கள். அவ்வாறான போராட்டங்களில் ஈடுபடுபவர்களுக்கு தீர்வு கொடுக்கப்பட வேண்டுமாக இருந்தால் முப்பதாயிரம் கோடி ரூபாய் முப்பதாயிரம் கோடி ரூபாய் தேவைப்படும். எனவே இது மக்கள் மீதே சுமத்தப்படும். இதற்கு மக்கள் தயார் என்றால் நாங்கள் சம்பள அதிகரிப்பை வழங்குகிறோம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதுவும் ஒரு வகையிலான வரிசை யுகத்துக்கு வழியமைக்கின்ற ஒரு செயற்பாடாகவே இருக்கிறது. எனவே மீண்டும் மீண்டும் மக்கள் இன்னல்களை சந்தித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே தனிப்பட்ட காரணங்களுக்காக இவ்வாறு தெல்லிப்பளை மகளிர் இல்லம் மீது குற்றம் சாட்டப்படுகிறது என்கின்ற விமர்சனங்களை தாண்டி இன்றைய தினம் மீண்டும் உதயன் பத்திரிகை அந்த செய்தியை தந்திருக்கிறது. தெல்லிப்பளை சிறுவர் மகளிர் இல்ல விவகாரம் குறைபாடுகளை நிவர்த்திக்க ஆளுநர் நேற்று அதிரடி உத்தரவென உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தி அமைய பெற்றிருக்கிறது. உதயனின் செய்தி மீளவும் உறுதிப்படுத்தப்பட்டதாக அந்த செய்தி மேலும் நகர்கிறது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் இயங்குகின்ற மகளிர் இல்லம் மற்றும் சிறுவர் இல்லம் தொடர்பிலே ஆளுநரின் அபயம் குழுவினர் அண்மையிலே வழங்கிய முறைப்பாடுகளுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட இல்லத்திலே குறைபாடுகள் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் அவற்றை நிவர்த்திக்குமாறு ஆளுநர் நேற்று உத்தரவிட்டுள்ளார் என அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. மேலும் விரிவாக அந்த செய்தியை பார்க்கும் இடத்திலே யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையிலே இயங்குகின்ற சிறுவர் மற்றும் மகளிர் இல்லங்கள் தொடர்பிலே கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் அடிப்படையிலும் பிரதேச செயலாளரின் விசாரணை குழுவால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு அமையவும் துறைசார் திணைக்களங்கள் ஆணையாளருக்கு ஆளுநரினால் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருப்பது அது தொடர்பாகவும் பார்க்கப்படும் இடத்திலே பல்வேறு விடயங்கள் உறுதிப்படுத்தப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. ஆசிரியர் குறிப்பு தொடர்பான விடயங்களும் இந்த செய்தியிலே விரிவாக தரப்பட்டிருக்கிறது. ஆளுநர் செயலகத்தினுடைய செய்தி அறிக்கைகள் வெளிப்படுத்தப்படுகின்ற இணையதளம், அதாவது N B dot G O V dot L K என்கின்ற இணையதளத்திலும் இது குறித்த செய்திகள் குறிப்பிடப்பட்டதாக அங்கே மேலும் சொல்லப்பட்டு அதில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நகலோடு இந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதிலே கவர்னர், ஹானரபிள் கவர்னர் என்று சொல்லப்படக்கூடிய நியூஸ் அப்டேட் என்று சொல்லப்படுகின்ற இன்னும் ஒரு இணைப்பும் இணைக்கப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் உள்ள மகளிர் மற்றும் சிறுவர் இல்லங்களை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் பணிப்புரை என அந்த இணைப்பிலே இணைக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்களும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே முன்பக்கத்திலே குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்திகளிலே ஜனாதிபதி தேர்தல் நாடாளுமன்றத்திலே இன்று விவாதம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி தேர்தலை உரிய கால பகுதியில் நடத்துவதன் முக்கியத்துவம் தொடர்பாக இன்று வியாழக்கிழமை நாடாளுமன்றத்திலே சபை ஒத்திவைப்பு விவாதத்தை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்திலே இது குறித்து தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. வாய் மூலம் விடைக்கான வினாக்களை தொடர்ந்து இன்று முற்பகல் பத்து முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை விவாதத்தை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. இதிலே தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க, எதிர்க்கட்சியின் பிரதமர் கொறடா லக்ஷ்மண் கிரிகெல்ல ஆகியோரால் கூட்டாக முன்வைக்கப்பட்ட பிரேரணைக்கு அமைய இந்த ஒத்திவைப்பு விவாதம் நடத்தப்பட உள்ளதாக பாராளுமன்ற தொடர்பாடல் பிரிவு தெரிவித்திருக்கிறது. ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ பதவிக்காலம் தொடர்பிலே உயர்நீதிமன்றம் சட்ட வியாக்கியானம் வழங்கும் வரை ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை மனித உரி அடிப்படை உரிமை மாறு மனு நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த சபை ஒத்திவைப்பு விவாதத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதென அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற குழு தலைமை குழுக்கு அந்த குழு தொடர்பான விடயங்கள் அது இணக்கத்தின் அடிப்படையிலேயே முடிவெடுக்கப்படும் என மாவை சேனாதிராசா தெரிவித்திருக்கிறார். நேற்றைய செய்திகளிலே நாங்கள் பார்த்திருந்தோம், இந்த குழுவுக்கு தலைமை வள தாங்குமாறு குறிப்பிட்ட ஒரு கட்சி, அதாவது டெலோவினுடைய கட்சி தெரிவித்திருந்தது. டெலோ சார்ந்த ஒருவரை இதனுடைய தலைவராக நியமிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்திருந்தது. அதிலே செல்வம் அடைக்கலநாதனுடைய பெயரும் முன்மொழியப்பட்டிருந்தது. தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக செயற்படும் செல்வம் அடைக்கலநாதன் தனது விருப்பத்தை வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையில் இது தொடர்பான இணக்கத்தின் அடிப்படையில் தீர்மானிக்க வேண்டும் என தாம் ஆலோசனை வழங்குவதாகவும் மாவை சேனாதிராசா தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் அங்கே தரப்பட்டு அந்த செய்தி விரிவாக நகர்கிறது. இதனிடத்திலே அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைப்பு என்கின்ற செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதாவது லங்கா சதோசா நிறுவனம் நேற்று புதன்கிழமை முதல் அத்தியாவசிய பொருட்கள் சிலவற்றின் விலைகளை குறைத்துள்ளது. இதன்படி ஒரு கிலோ உருளைக்கிழங்கு இருநூற்று ஐந்து ரூபாய் என குறிப்பிடப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. அதே நேரத்திலே ஒரு கிலோ சிவப்பு சீனி முன்னூற்று எழுபத்தைந்து ரூபாவாகவும், ஒரு கிலோ வெள்ளை சீனி இருநூற்று அறுபத்து மூன்று ரூபாவாகவும், ஒரு கிலோ பாசி பயறு தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டு ரூபாவாகவும் விலை குறைக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. மேலும் ஐந்து ஆண்டுகளை ரணிலுக்கு வழங்கவும் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி கோரிக்கை என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. பூநகரி கௌதாரி முனை பூநகரி கௌதாரி முனை வீதியை மூடிய மணலால் போக்குவரத்து தடை உடன் அகற்றுமாறு மக்கள் கோரிக்கை என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது கிளிநொச்சி பூநகரி கௌதாரி முனை பகுதிக்கான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக அந்த பகுதியில் பொது அமைப்புகள் சுட்டிக்காட்டியிருக்கிறது. போக்குவரத்தை சீர் செய்ய மாவட்ட செயலகமோ தொடர்புடைய அரசு அலுவலகங்களோ அக்கறை அற்றிருப்பதாக பொது அமைப்புகள் மேலும் தெரிவித்திருக்கிறது. கௌதாரிமுனை பகுதிக்கு செல்லும் பிரதான வீதியில் புனித அந்தோனியார் ஆலயம் மற்றும் சோழர் கால சிவன் ஆலயத்துக்கு அருகாக வீதியை மூடி பெருமளவு மணல் குவிந்திருக்கின்ற காரணங்களால் வீதியூடான போக்குவரத்து தடைப்பட்டிருப்பதாக அந்த செய்தி மூலமாக வெளிக்கொணரப்பட்டிருக்கிறது. இதத்திலே வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது வேலை நிறுத்தங்களால் மீண்டும் அரகலய ஆரம்பம், பாராளுமன்ற எரிப்புடனேயே நிறைவடையும், அமைச்சர் பந்துல குணவர்த்தன எச்சரிக்கையின் அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. நாட்டிலே நிலவுகின்ற வேலை நிறுத்தங்கள் தேசத்தை சீர்குலைக்கும் மற்றுமொரு அரகலய ஆரம்பமாக இது இருக்கலாம். இந்த போராட்டம் பாராளுமன்ற எரிப்புடனேயே நிறைவடையும் என அமைச்சர் பந்துல குணவர்த்தன எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். முன்பக்க செய்திகளில் அமெரிக்க காங்கிரசால் சமர்ப்பிக்கப்பட்ட தமிழர்களுக்கான சுய நிர்ணய உரிமை குறித்த தீர்மானம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அமைப்புகளால் வரவேற்பு அந்த வரவேற்பினை அந்த அறிக்கை சந்தித்திருக்கிறது. மக்கள் மேலும் பலர் அதனை வரவேற்றிருக்கிறார்கள். அது சரியான முறையிலே நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் அவர்கள் விருப்பம் வெளியிட்டிருக்கிறார்கள். இதே நேரத்திலே அதிபர் ஆசிரியர் பிரச்சனையை ஒரு சில சினங்கள் தினங்களிலே சரி செய்ய முடியாதென அமைச்சர் சுசில் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம், அதாவது அதிபர் ஆசிரியர் சம்பள முரண்பாடு நீண்டகால பிரச்சனை, அதனை ஒரு இரு தினங்களிலே சரி செய்ய முடியாது. அனைத்து தரப்பினருடனும் ஒரு இடத்திலே அமர்ந்து அதனை அனைத்து துறைகளுடனும் சேர்ந்து பேசிய முடிவெடுக்க வேண்டும் என்கின்ற விடயங்களை அவர் மேலும் விரிவாக தெரிவித்திருக்கிறார். சதோசாவிலே அத்தியாவசிய பொருட்களுடைய விலைகள் குறைக்கப்பட்டிருக்கிறது. உருளைக்கிழங்கு, வெள்ளை சீனி, சிவ சிவப்பு சீனி, அதே போல பல பொருட்களுடைய விலைகள் குறைக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. புலோலியில் வழுக்கி விழுந்தவர் உயிரிழப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. மலசல கூடத்துக்கு சென்றவர் வழுக்கி விழுந்து உயிரிழந்திருக்கிறார். மேலும் செய்திகளிலே ஜனாதிபதி தேர்தல் குறித்து இன்று ஒத்திவைப்பு விவாதம் என்கின்ற செய்திகள் நாங்கள் விரிவாக பார்த்த விடயங்கள். கொக்குதொடுவாய் மனித புதைகுழி ஏழு மனித உடல் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. இராணுவத்தால் பாவிக்கப்பட்ட கம்பி மற்றும் ஆடைகளும் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன.
அதே போல நேற்றைய பத்திரிகைகளில் நாங்கள் பார்த்த விடயங்கள் இன்றைய பத்திரிகைகளிலும் தரப்பட்டிருக்கிறது. சுயின விடுமுறை எடுக்காத ஆசிரியர்களுக்கு சம்பள உயர்வு, அதற்கு அமைச்சரவை அனுமதியும் வழங்கியிருக்கிறது. மேலும் செய்திகளிலே பொருட்களுக்கு தட்டுப்பாடு, விலைகள் அதிகரிக்கலாம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதாவது எதிர்வரும் நாட்களிலே பொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டு பொருட்களின் விலைகள் மீண்டும் அதிகரிக்கும் சாத்தியங்கள் இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அண்மையிலே சுங்க திணைக்களத்தைச் சேர்ந்த பணியாளர்கள் சுயின போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருக்கிறார்கள். இதன் காரணங்களால் இந்த விலை அதிகரிப்பு ஏற்படலாம் என சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே வடக்கு கிழக்கிலே உள்ள வேலையில்லாத பட்டதாரிகள் தொடர்பிலே அரசின் நிலைப்பாடு என்ன, தெளிவுபடுத்துமாறு சஜித் வலியுறுத்து என்கின்ற செய்தி உட்பக்கத்திலே பதிவாகி இருக்கிறது. வரி அதிகரிக்கப்பட்டால் கடும் நடவடிக்கை, தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அஸ்வெசும நலத்திட்டம் விண்ணப்பிக்கின்ற மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் உருவாகி இருக்கிறது. அதனை மக்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது முப்பதாயிரம் கோடி ரூபாய் தேவைப்படுகிறது, மக்கள் சம்மதித்தால் சம்பள அதிகரிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அரசு ஊழியர்களுக்கு மீண்டும் சம்பளத்தை உயர்த்த வட் வரி இருபத்தி ரெண்டு வீதத்தால் நிறுவன வரி நாற்பத்தி ரெண்டு வீதத்தால் அதிகரிக்க வேண்டும் என்கிறார் ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க என தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் அரசு ஊழியர்களுக்கு மீண்டும் சம்பளத்தை அதிகரிக்க வேண்டுமானால் வருடாந்தம் இருபத்தி ஏழாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் முதல் முப்பதாயிரம் கோடி ரூபாய் வரை தேவை என சொல்லப்பட்டிருக்கிறது. இது சார்ந்து மக்களுடைய வரி பணத்தை அதிகரிக்க வேண்டும். அவ்வாறு மக்கள் சம்மதித்தால் அரசு ஊழியர்களுடைய சம்பள அதிகரிப்பை வழங்க தாம் தயார் என அவர் தெரிவித்திருக்கிறார். முன்பக்க செய்திகளிலே போலி மலேசிய கடவுச்சீட்டுடன் இலங்கையர் ஒருவர் கைதாகி இருக்கிறார். அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. புவி தொடுப்பு வயர் திருட்டு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு கள்ளப்பாடு பகுதியில் உள்ள இலங்கை மின்சார சபைக்கு சொந்தமான மின் மாற்றியிலே காணப்படுகின்ற புவி தொடுப்பு வயர் நேற்று அதிகாலை இரண்டு மணியளவிலே திருடி செல்லப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. மக்களுடைய நலன் சார்ந்து அரசியல்வாதிகள் மாத்திரமல்ல பொதுமக்களும் செயற்பட வேண்டும். இவ்வாறு பொதுமக்களின் பொறுப்பற்ற செயல்களால் மேலும் பல்வேறு இழப்புகள் அரசுக்கு ஏற்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற குழு தலைவர் தெரிவு இழுபடும் நிலையில் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. வெறும் ஆறு அல்லது ஏழு ஆசனங்களே இப்பொழுது யாழ்ப்பாணம் சார்பாக அல்லது வடக்கு கிழக்கு சார் வடக்கு சார்பாக வழங்கப்படுகிறது. இதிலே மொத்தமாக பதினான்கு பதினைந்து ஆசனங்களை பெறுவதே மிக சிரமமான நிலையிலே இப்பொழுது அவ்வாறான குழு தலைமைக்கும் போட்டி நிலவுகிறது. இதுவும் ஒரு இழுபறி நிலைமையிலேயே இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதே நேரத்திலே இறுதி நேரத்திலாவது தமிழருக்கு ரணில் எதையாவது செய்வாரா, அவருக்கு மட்டுமே என்று முடியும் என சாணக்கியன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள். அதாவது ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்கள் எதிர்காலத்திலே தாங்கள் ஜனாதிபதியாக வந்தால் இதையெல்லாம் செய்வோம் என்ற வாக்குறுதிகளை மட்டும்தான் வழங்க முடியும்.
ஆனால் தற்போது நாட்டின் ஜனாதிபதியாக உள்ள ரணில் விக்ரமசிங்கே tamil மக்களுக்கு செயல் மூலம் சில விடயங்களை செய்து காட்ட முடியும். எனவே tamil மக்களின் பிரச்சனைகள் தொடர்பாக சட்டமூலங்களையும் மிக விரைவாக பாராளுமன்றத்துக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கிழக்கு மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. திகதி வழியாக முன்னரே தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பம், நிதி திரட்டலும் மும்முரம் என்கின்ற செய்தியானது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய இலட்சணியோடு தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக அறிவிக்கப்படும் முன்பரே கட்சியினுடைய பிரச்சாரங்கள் ஆரம்பித்துள்ள நிலையில் பிரச்சாரங்களுக்கான செலவுகளை ஈடு செய்வதற்கு தேவையான அனுசரணைகளை பெற்றுக்கொள்ள முயற்சிகள் எடுக்கப்படுவதாகவும் அங்கே குறிப்பிடப்பட்ட இந்த செய்தி நகர்கிறது. அரசின் ஆயுள் இரண்டு மாதங்களை இனி மக்கள் விடமாட்டார்கள், மரிக்கார் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் சஜித் மற்றும் டலஸ் இணைந்தனர் என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. ஈழத்தமிழர்களிடையே சர்வஜன வாக்கெடுப்பு, ஐம்பதுக்கு மேல் புலம்பெயர் அமைப்புகள் ஆதரவு என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஈழத்தமிழர்களுக்கு அரசியல் தீர்வை வழங்குவதற்கான சுதந்திரம் குறித்த சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என கோரும் அமெரிக்க காங்கிரசினுடைய தீர்மானத்துக்கு ஐம்பதுக்கு மேற்பட்ட புலம்பெயர் அமைப்புகள் தங்கள் ஆதரவை வெளியிட்டிருக்கிறார்கள். இதனிடத்திலே கடமைக்கு சமூகம் அளிக்காத ரயில் நிலைய அதிபர்கள் சேவையில் இருந்து நீக்கம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ரணில் பசில் தொடர்பிலே தொடர்ந்து சந்திப்புகள் இடம்பெறுவதாகவும் மாத இறுதியிலே மொட்டின் முடிவு என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டதாக செய்திகள் நகர்கின்றன. எம்பிக்களின் ஆதரவை பெறுவதற்காக ஜனாதிபதியின் செயல் மிக மோசமானது என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கையாள்கின்ற மிக கீழ்த்தரமான ஒரு உபய உபாயமாகவே மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்கள் வழங்குகின்ற செயற்பாடுகள் என கஜேந்திரன் கண்டனத்தோடு தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராச கஜேந்திரன் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். முடிந்தால் ரயில் சேவையை நடத்தி காட்டுங்கள், ரயில் நிலைய அதிபர்கள் சங்கம் சவால் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழியிலே மேலும் ஏழு மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது நாளாக அகழ்வு பணிகளை ஆராய்ந்த ஐநாவின் மனித உரிமை அலுவலகர் என்கின்ற செய்திகளும் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. இவை தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே கிளிநொச்சியிலே மூடப்பட்ட நிலையிலே பெண் நோயியல் வைத்திய நிலையம் என்றும் இயங்க வைக்க நடவடிக்கை எடுக்குமாறும் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் செய்திகளிலே சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு அங்கஜனின் ஏற்பாட்டிலே மின்பிறப்பாக்கி கையளிப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. புகைப்படம் இணைக்கப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. விவசாயிகளிடமிருந்து அறவிடப்பட்ட பணம் வங்கியிலே வைப்பிலிடாது செலவீடு செய்யப்பட்டிருக்கிறது. அரசியல் அழுத்தம் காரணமாக இந்த விடயம் மூடி மறைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்ட செய்தியாக விரிவான செய்தி ஒன்று தரப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற குழு தலைவர் யார், tamil கட்சிகள் கூடி முடிவெடுக்கும் என தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன.
அதே நேரத்திலே அதிபர்களின் கொடுப்பனவுகள் குறித்து திரைசேரியுடன் கலந்துரையாடி தீர்வு கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே அஸ்வசும இரண்டாம் கட்ட தகவல் கணக்கெடுப்பு திங்கள் முதல் ஆரம்பம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே தபால் ஊழியர்களின் வேலை நிறுத்தத்தால் இரண்டு லட்சம் கடிதங்கள் தேக்கம் என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. குழந்தைகளை போலீசாரிடம் ஒப்படைத்த தாய் கைதாகி இருக்கிறார். அது சார்ந்த செய்தி, அதாவது மூன்று குழந்தைகளையும் போலீசாரிடம் ஒப்படைத்த தாய் அந்த குழந்தைகளை ஒப்படைத்துவிட்டு ரயில் நிலையத்துக்கு சென்றபோது போலீசார் கைது செய்து வைத்தியசாலையிலே அனுமதித்திருக்கிறார்கள். மூன்று பிள்ளைகளையும் அட்டன் போலீஸ் மகளிர் பணியகத்திலே ஒப்படைத்துவிட்டு புகையிரதத்தில் பாய்ந்து தன் உயிரை மாய்த்து கொள்ள அந்த தாய் முயற்சித்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை அதிகரிப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. புகைப்படம் இணைக்கப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை கடந்த மாதத்திலிருந்து குறிப்பிடத்தக்க அளவு அதிகரிப்பு ஏற்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்ட அந்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே கொழும்பு துறைமுகத்திலே துருக்கியினுடைய போர்க்கப்பல் தரித்து நிற்கிறது. அந்த புகைப்படம் இணைக்கப்பட்ட செய்தியும் இன்றைய பத்திரிகைகளின் உட்பக்கங்களில் பார்க்க முடிகிறது. கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கான விண்ணப்பங்களுக்கான கால அவகாசம் நீடிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் இன்றைய தினம் உட்பக்கத்தில் பதிவாகியிருக்கிறது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் இணையதளத்திலே சமர்ப்பிக்கின்ற அவகாசம் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. பாடசாலைகள் மற்றும் தனியார் விண்ணப்பதாரிகளுக்கான இணைய மூல விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்படுவதற்கான கால அவகாசம் நேற்றுடன் நிறைவடைந்திருந்தது. எனினும் தவிர்க்க முடியாத காரணங்களால் நாளை வியாழக்கிழமை வரை, அதாவது இன்றைய தினம் வியாழக்கிழமை வரை அது நீடிக்கப்பட்டிருப்பதாகவும் பரீட்சை திணைக்களம் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையிலே தெரிய வந்திருப்பதாகவும், மேலும் அன்றைய தினத்துக்கு பின்னர் எந்த காரணம் கொண்டும் விண்ணப்பத்துக்கான காலம் பிற்போடப்பட மாட்டாதெனவும் பரீட்சைகள் திணைக்களம் மேலும் தெரிவித்திருப்பதாகவும் அந்த செய்தி நகர்கிறது. எனவே தவறவிட்டவர்கள் இன்றைய தினம் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள முடியும். மேலும் செய்திகளிலே காலி மார்வல்ஸ் அணியை வீழ்த்தியது தம்புள்ள அணி, இசுதான போட்டி வீண் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டதாக அந்த செய்தி விளையாட்டு செய்திகள் பக்கத்திலே நகர்வதை பார்க்க முடிகிறது. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தொடரும் பணி புறக்கணிப்புகள் மற்றொரு அரகலயவின் ஆரம்பம், பாராளுமன்ற எரிப்புக்கும் அது வழிவகுக்கலாம் என்கின்ற அச்சம் வெளியிடுகிறது அரசாங்கம் என சொல்லப்பட்டதான செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. நிலவுகின்ற வேலை நிறுத்த போராட்டங்கள் நாட்டை சீர்குலைக்கும், மீண்டும் ஒரு அரகலயவினுடைய ஆரம்பமாக இது இருக்கலாம் என பாராளுமன்றத்தை எரிப்பதிலே இது நிறைவடையலாம் எனவும் சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. அதே நேரத்திலே சஜித்துடன் இணைகிறார் டலஸ் அழகப்பெரும என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. முன்பக்க செய்திகள் தாண்டி மேலும் விரிவான செய்திகளிலே பாராளுமன்ற குழு தலைவரை எம்பிக்களை தீர்மானிப்பார்கள், இலங்கை தமிழரசு கட்சி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள். சிறுவர் இல்லங்கள் சட்டத்தை பின்பற்றுவதை உறுதி செய்யுமாறு வடக்கு ஆளுநர் அறிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி தேர்தல் குறித்து இன்று சபையிலே விவாதம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் அரசமைப்பு திருத்த சட்டம் மூலம் தயாரிக்க அமைச்சரவை அனுமதி என்கின்ற செய்திகள் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. மேலும் கொக்கு தொடுவாய் புதைகுழி மூன்று மனித எச்சங்கள் அடையாளம் என இன்றைய ஈழநாடு பத்திரிகை செய்தி தந்திருக்கிறது. அதே நேரத்திலே தினக்குரல் பத்திரிகை மற்றும் ஏனைய பத்திரிகைகள் ஏழு உடல்கள் இனங்காணப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க சூழ்ச்சி, அரசாங்கத்தை சாடுகிறது பௌரல் அமைப்பு என்கின்ற செய்திகள். அதே நேரத்திலே போராட்டத்திலே ஈடுபடாத ஆசிரியர்களுக்கும் சம்பள அதிகரிப்பு, அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. புதிய பொருளாதார அரசியல் முறைமை நாட்டுக்கு தேவை, தேரர்களின் வழிகாட்டலை கேட்கிறார் ஜனாதிபதி என்கின்ற செய்திகள் இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலியகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.